வணக்கம் சார்.
வாழ்த்துக்கள்.
இஸ்ரேல் ஈரான் போர் தான் இன்னைக்கு உலக அளவுல ரொம்பவே பரபரப்பா பேசப்பட்டு கொண்டிருக்க விஷயமாக இருக்கு. மூன்றாவது உலக போராக கூட இது மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க. இதோடைய வேர் என்ன, போருக்கான காரணம் என்ன சார்? சிம்பிளா சொல்லணும்னா இதுதான் போருக்கான காரணம் அப்படின்னா என்ன சார்?
இந்த பிரச்சனையை பற்றி பேசுவதாக இருந்தால் 75 ஆண்டு கால மத்திய கிழக்குடைய வரலாற்றை பற்றி பேச வேண்டும். 1948க்கு முன்பாக இஸ்ரேல் என்ற ஒரு நாடே உலக வரைபடத்தில் இல்லை. முதல் உலகப் போரிலும் இரண்டாவது உலகப் போரிலும் ஜெர்மனிக்கு துரோகம் செய்வதற்காக யூதர்கள் பல முன்முயற்சிகளை செய்தபோது அதற்கு நன்றி கடனாக பிரிட்டன் துணையோடு ஒரு நாட்டை உங்களுக்கு உருவாக்கி தருவதாக அந்த பிரிட்டன் தலைமையிலான நேச நாடுகள் வாக்குறுதி அளித்தன. அந்த அடிப்படையில் இவர்கள் நினைத்திருந்தால் ஐரோப்பாவிலேயே யூதர்களுக்கு ஒரு நாட்டை உருவாக்கி தரலாம். ஆனால் மத்திய கிழக்கில இவர்கள் திட்டமிட்டு யூத குடியேற்றத்தை ஏகாதிபத்திய துணையோடு நடத்தினார்கள். அகதிகளாக தங்கள் மண்ணுக்கு வந்த யூதர்களை பலஸ்தீன மக்கள் அன்போடு நடத்தினார்கள், இரக்கம் காட்டினார்கள், மனிதாபிமான உதவிகளை செய்தார்கள். ஆனால் பாலஸ்தீன மக்கள் செய்த நல் உதவிகளை, வரவேற்பை இவர்கள் தங்களுடைய சூழ்ச்சி திட்டத்துக்கு பயன்படுத்தி அந்த மண்ணை ஆக்கிரமித்து அந்த மக்களிடம் நிலங்களை கைப்பற்றி அவர்களை சொந்த மண்ணிலிருந்து துரத்தி அடித்து 1948 தங்களுக்கு தாங்களே ஒரு நாடு உருவாகிவிட்டதாக இஸ்ரேலை அறிவித்தார்கள். உலகம் முழுக்க கடுமையான கொந்தளிப்புகள். ஐக்கிய நாட்டு சபை தலையிட்டது. அந்த தலையிடல்களுக்கு பிறகு பாலஸ்தீனம் இரண்டாக பிளக்கப்பட்டது, இஸ்ரேல் ஜோர்டான் என்று. இந்த சூழ்நிலையில் எங்களுடைய மண்ணை நாங்கள் ஆள வேண்டும், ஆக்கிரமிப்பாளர்கள் வெளியேற வேண்டும் என்று பாலஸ்தீன மக்கள் தன்னெழுச்சியாக நடத்திய விடுதலை போராட்டம் தான் இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. உலகிலேயே தலைவர்களை பற்றி கவலைப்படாமல், இயக்கங்களை பற்றி கவலைப்படாமல் மக்களே தன்னெழுச்சியாக தலைமுறை தலைமுறையாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரே விடுதலை போராட்டம் பாலஸ்தீன விடுதலை போராட்டம் தான். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த போரையும் நீங்கள் பார்க்க வேண்டும். இஸ்ரேல் பாலஸ்தீனத்தை ஆக்கிரமித்தது மட்டுமல்லாமல் பின்னாளிலே எகிப்தை ஆக்கிரமித்தது, சிரியாவுடைய போலான் குன்றுகளை ஆக்கிரமித்தது, லெபனானை சீண்டியது, அண்டை நாடுகளின் மீது அடிக்கடி தாக்குதலை கொடுத்து ஒரு ரவுடி தேசமாக தன்னை அந்த மண்ணிலே நிலைநிறுத்தியது. பாலஸ்தீன மக்கள் தொடர்ச்சியாக தங்களுடைய உரிமைகளுக்காக போராடி வந்த நேரத்தில் அமெரிக்க அதிபராக கிளின்டன் அவர்கள் இருந்த நேரத்தில் ஒரு அமைதி பேச்சுவார்த்தை முன்முயற்சிகளை முன்னெடுத்தார். அதான் ஓஸ்லோ உடன்படிக்கை என்று வரலாறு கூறுகிறது. அதில் பலஸ்தீன விடுதலை இயக்கத்துடைய தலைவர் யாசர் அராஃபாத் அவர்களையும் அன்றைய இஸ்ரேலுடைய பிரதமராக இருந்த இஷாக் ராபின் அவர்களையும் சந்திக்க செய்து ஒரு ஓஸ்லோ உடன்படிக்கை என்ற பெயரிலே அமைதி ஒப்பந்தத்தை ஏற்படுத்தினார்கள். குறைந்தபட்சம் உரிமையுடன் கூடிய தன்னாட்சி அதிகாரம் பாலஸ்தீனத்துக்கு உண்டு என்பதை அந்த தீர்மானம் ஒப்பந்தம் கூறியது. அதுவே பாலஸ்தீன மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. ஆனால் யாசர் அராஃபாத் என்ன கருதினார்னா, அமெரிக்கா என்ற ஏகாதிபத்திய தேசத்துக்கு எதிராக சோவியத் யூனியன் என்ற ஒரு வலிமை மிக்க நாடு இருந்தது. சோவியத் யூனியன் சிதறிய பிறகு இனி அமெரிக்கா ஒற்றை வல்லரசாக இருக்கும். எனவே இனி பாலஸ்தீனத்துக்கான ஆதரவை திரட்டுவதிலே சிக்கல் உண்டு. எனவே இந்த யதார்த்தத்தை புரிந்து கொண்டு குறைந்தபட்ச சமரசத்துக்கு ஒத்துக்கொண்டார். அந்த அடிப்படையில் தான் மேற்கு கரை, காசா என்ற ரெண்டு பகுதிகள் தன்னாட்சி அதிகாரமாக கிடைத்தது. ஒரு நாடு இரண்டு நிலங்கள். எப்படி நம்முடைய தென்னிந்தியாவில் வந்து புதுச்சேரி மாநிலங்கிறோம், பாண்டிச்சேரி வந்து கடலூருக்கும் விழுப்புரத்துக்கும் இடையில இருக்கு, காரைக்கால் நாகப்பட்டினத்துக்கு பக்கத்தில் இருக்கு, மாஹி கேரளாவில் இருக்கு, ஏனாம் வந்து ஆந்திராவில் இருக்கு.
ஆனா அது
ஆனால் நாலும் ஒரு அரசு. அதுபோலதான் மேற்கு கரையும் காசாவும். யாசர் அரஃபாத்துடைய மரணத்துக்கு பிறகு அல்ஃபத்தா அமைப்பு வந்து மேற்கு கரையை ஆட்சி செய்தது. ஹமாஸ் காசா மக்களுடைய ஆதரவை பெற்று தேர்தலிலே வெற்றி பெற்றது. ஆனால் அமெரிக்காவோ இஸ்ரேல் அதை ஏற்றுக்கொள்ளல. கிளின்டன் முன்னிலையில் போடப்பட்ட அந்த ஒப்பந்தத்தை கூட இஸ்ரேல் காலில் போட்டு மிதித்து சண்டித்தனம் செய்து மேலும் ஆக்கிரமிப்புகளை தொடர்ந்த பிறகுதான் போர் நடக்கக்கூடிய ஒரு சூழல் அப்போதும் உருவாகியது. அப்போதும் பேரழிவை மக்கள் சந்தித்தார்கள். இந்த தொடர்ச்சியாகத்தான் கடந்த வருடம் அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் படையினர் வந்து இஸ்ரேல் மீது ஒரு தாக்குதலை தொடுத்தாங்க. அதை காரணமாக வைத்து ஒரு வருடமாக இந்த போரை இஸ்ரேல் நீட்டித்து வருகிறது. 43,000 பலஸ்தீன மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். காசாவில் இருக்கக்கூடிய ஹமாஸ் படைதான் இஸ்ரேலை தாக்கியது. ஆனால் போரில் ஈடுபடாத மேற்கு கரையின் மீதும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது, லெபனான் மீதும் தாக்குதல் நடத்தியது, சிரியாவின் மீதும் தாக்குதல் நடத்தியது. ஹமாசுடைய தலைவர் அமைதி பேச்சுவார்த்தை நடத்திய இஸ்மாயில் ஹனியாவை கொன்றார்கள். hezbollah வுடைய தலைவர் ஹசன் நஸ்ருல்லாவை கொன்றார்கள். ஈரானை வம்புக்கு இழுக்கும் விதமாக இந்த வேலைகள் எல்லாம் நடைபெற்றது. சமீபத்தில் வந்து ஈரானுடைய அதிபரும் வெளியுறவுத்துறை அமைச்சரும் அஜர்பைஜான் சென்ற போது ஹெலிகாப்டர் விபத்திலே இறந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் அதுவே ஒரு சதி என்று இன்று வரை ஈரான் குற்றம் சுமத்துகிறது. இப்படி தொடர்ச்சியான அடுத்தடுத்த தாக்குதல்கள், ஒரு வருட போர். இந்த நிலையில் தான் ஈரான் ஒரு வலுவான தாக்குதலை 2 நாட்களுக்கு முன்பாக இஸ்ரேல் மீது நடத்தி இருக்கிறது. நாம் போரை ஆதரிக்கவில்லை. இஸ்ரேல் மற்ற நாடுகள் அடித்தாலும் சரி, ஈரான் மற்ற நாடுகள் அடித்தாலும் சரி, போரை நாம் விரும்பவில்லை. நிரந்தரமான முற்றுப்புள்ளி தேவை. 75 ஆண்டு கால தொடர்ச்சியான இந்த மோதல் அனைத்திற்கும் காரணம் இஸ்ரேல். எனவே இஸ்ரேலை கட்டுப்படுத்தும் தகுதியை ஐக்கிய நாட்டு சபை இழந்துவிட்டது. எந்த அளவுக்குன்னா ஐநா பொதுச் செயலாளர் இங்க வரக்கூடாதுங்கிறது இஸ்ரேல். அப்ப ஐநாவுக்கு மரியாதை இல்லாத ஒரு சூழல்.
அப்ப இவ்வளவு நாள் இல்லாம இப்ப இஸ்ரேல் வந்து ஐநாவையே எதிர்க்கிற அளவுக்கு இருக்குன்னா அப்ப அமெரிக்காவோட சப்போர்ட் தான் அதற்கு காரணமா?
ஐக்கிய நாட்டு சபை உருவாக்கப்பட்ட பிறகு ஒரு குறிப்பிட்ட நாட்டுக்கு எதிராக மிக அதிகமான கண்டன தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அது இஸ்ரேலுக்கு எதிராகத்தான். இதில் பல தீர்மானங்களை அமெரிக்கா தன்னுடைய தீர்மானங்களை ரத்து செய்யக்கூடிய சிறப்பு அதிகாரம் என்று சொல்லக்கூடிய வீட்டோவை பயன்படுத்தி அந்த தீர்மானங்களை ரத்து செய்து இஸ்ரேலை காப்பாற்றியிருக்கிறது. இதுதான் இஸ்ரேலுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு துணிச்சல். தொடர்ந்து அமெரிக்காவுடைய இந்த ஆதரவு தான் இஸ்ரேலை வந்து பலமான ஒரு ரவுடி தேசமாக அண்டை நாடுகளின் மீது சண்டை எடுக்க தூண்டுகிறது.
இஸ்ரேலுக்கு அமெரிக்கா ஏன் இவ்வளவு ஆதரவு கொடுக்க வேண்டிய அவசியம்?
அதாவது யூதர்கள் வந்து அமெரிக்காவில் ஒரு மிகப்பெரிய அதிகார மையம். அவர்களுடைய வாக்கு வங்கியும் பொருளாதாரமும் அவர்களுடைய ஊடக செல்வாக்கும் அமெரிக்கர்களை அச்சுறுத்தக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. எனவே தான் இஸ்ரேலை ஆதரிப்பது என்பது அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை கொள்கைக்கு மிக முக்கியமானதாக இருக்கிறது. எப்பொழுதெல்லாம் இஸ்ரேல் விரும்பாததை யாராவது செய்தால் அவர்களின் மீது ஒரு அவதூறுகளை ஏற்படுத்துவதிலே இஸ்ரேல் எப்போதும் கண்ணுங்கருத்துமாக இருந்து வருகிறது. உதாரணத்துக்கு வாட்டர் கேட் ஊழல் வந்து உருவானது அமெரிக்காவுடைய வரலாற்றில் உங்களுக்கு தெரியும். நிக்சன் அதிபராக இருந்த நேரம். ஏன் நிக்சன் வந்து அப்போ அமைதி பேச்சுவார்த்தையை முன்னெடுப்பதற்கு பலஸ்தீனத்துக்கு ஆதரவாக சில முடிவுகள் எடுத்தார். உடனடியாக என்ன செஞ்சாங்க, வாட்டர் கேட் ஊழலில் நிக்சனை சிக்க வச்சாங்க அங்கே இருக்கக்கூடிய யூத லாபி. அதே மாதிரி தான் நான் ஏற்கனவே சுட்டி காட்டினேன், ஓஸ்லோ அமைதி உடன்படிக்கையை வந்து கிளின்டன் முன்னெடுத்தார். உடனே என்ன செஞ்சாங்க, மோனிகா லெவின்ஸ்கிங்கிற ஒரு யூத பெண்ணை கிளின்டனோட பழக வச்சு அவருடைய பேரை கெடுக்கக்கூடிய வேலைகளை பண்ணாங்க. இதெல்லாம் யூத லாபி அமெரிக்காவில் செய்து வருது. இந்த நிலையில தான் உள்நாட்டு அரசியல் எங்க தேர்தல் அமெரிக்காவுடைய 35 நாட்கள் இன்னும் இருக்குன்னு நினைக்கிறேன்.
அதான் சார், இப்ப நவம்பர் 5 அங்க அதிபர் தேர்தல் நடக்க போகுது. அப்போ இந்த நேரத்துல இந்த வாக்கு வங்கிக்காக அமெரிக்கா இப்படி பண்ணுதா, இல்ல இந்த போர் அமெரிக்காவினுடைய தேர்தல்ல எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
அதாவது பொதுவாக அமெரிக்காவில் இரண்டு முக்கிய கட்சிகள், ஜனநாயக கட்சி, குடியரசுக் கட்சி.
குடியரசு.
ஜனநாயக கட்சியில் ஜனநாயகம் இருக்கும். அவருடைய வெளியுறவுத்துறை கொள்கைகளில் அவர்கள் பெரிய மாற்றங்கள் செய்யாவிட்டாலும் வழியே சென்று ஒரு நாட்டின் மீது போரை தொடுப்பதில் ஜனநாயக கட்சியினர் ஆட்சியில் இருக்கும்போது ஆர்வம் காட்ட மாட்டார்கள். ஆனால் குடியரசுக் கட்சி எப்போதெல்லாம் அமெரிக்காவுடைய ஆட்சியை கைப்பற்றுகிறதோ அப்போதெல்லாம் உலகம் முழுக்க பதற்றத்தை தூண்டுவார்கள். அது ஜார்ஜ் புஷா இருக்கட்டும், இப்போ இருக்கக்கூடிய ட்ரம்பா இருக்கட்டும், இப்போ போட்டியிடக்கூடிய ட்ரம்பும் அந்த வெறியர் தான்.
ஆமா.
இப்போ ஜோ பைடனுக்கு ஒரு நிர்பந்தம், இப்போ அவர் இஸ்ரேல் ஆதரிக்கலன்னு சொன்னோம்னா ட்ரம்புடைய கை ஓங்கி போயிடும். அதனாலே ஜோ பைடன் என்ன செய்யறாரு, இஸ்ரேலுக்கு நாங்கள் துணை நிற்போம்னு சொல்றாரு. ஸோ அமெரிக்காவுடைய தேர்தலை மையமாக வைத்து இந்த காய் நகரத்தில் இருக்கு. இது போன்ற சம்பவங்கள் தான் இஸ்ரேலுக்கு துணிச்சலை தருது. அதனாலதான் ஐக்கிய நாட்டு சபையோட பொதுச் செயலாளர் இங்க வரக்கூடாதுன்னு சொல்லி தடை விதிக்குது.
ம்.
ஏன்? ஐக்கிய நாட்டு சபை ஒன்றும் பெரிதா வந்து இந்த போர்ல எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. சோவியத் யூனியன் சிதறலுக்கு பிறகு அமெரிக்கா ஒற்றை ஏகாதிபத்திய நாடாக வந்த பிறகு ஐக்கிய நாட்டு சபையை மதிப்பிழந்துருச்சு. இந்த போர்ல கூட கண்டன தீர்மானங்களை தான் போட்டுச்சு. அதுவே தவறுக்குது இஸ்ரேல். போரை நிறுத்துங்கள் என்று சொல்வதையே குற்றமாக கருதி ஐக்கிய நாட்டு சபையோட பொதுச் செயலாளர் அந்த மண்ணுக்கு வரக்கூடாதுங்கிறது இஸ்ரேலுக்கு. அந்த அளவுக்கு இஸ்ரேலுக்கு வந்து போர் வெறி, சியோனிச வெறி, ஏகாதிபத்திய விரிவாக்க வெறி, அமெரிக்கா துணை இருக்கிறது என்ற தைரியம், இதுதான் அந்த போரை வளர்த்தெடுக்குது. இதே நிலை நீடித்தா என்ன ஆகும்? மூன்றாவது உலகப் போர் தோன்றுமோ என்ற அச்சம் உலகத்தை ஏற்பட்டிருக்கு.
ஓகே. இப்போ கடந்த ஒரு வாரமா தான் ரொம்ப இஸ்ரான் வெர்சஸ் ஈரியல் அப்படிங்கிறது ரொம்ப வீரியமாயிருக்கு. ஏன் அப்படின்னா அங்க லெபனான்ல இருக்கக்கூடிய hezbollah அமைப்புக்கு ஈரான், சோ அந்த இடத்துல ஒரு பாதிப்பு ஏற்பட்டனாலதான் ஈரான் இவ்வளவு டைரக்டா அட்டாக் பண்றாங்க. ஈரானுக்கும் லெபனான்ல இருக்கக்கூடிய அந்த hezbollah அமைப்புக்கும் என்ன தொடர்பு?
அதாவது மத்திய கிழக்குல எப்போதுமே சண்டையும் பதற்றமும் இருக்க வேண்டிய என்பது அமெரிக்காவுடைய விருப்பம். அது இஸ்ரேலை வெற்றி நிறைவேற்றுகிறது.
மத்திய கிழக்கில் சவுதிக்கும் ஈரானுக்கும் இடையில ஒரு புவிசார் அரசியல் போட்டி இருக்கிறது. அந்த வளைகுடாவை அரபு வளைகுடா என்று சவுதி சொல்கிறது, பாரசீக வளைகுடா என்று ஈரான் சொல்கிறது. அந்த அளவுக்கு அவர்களுக்கு மத்தியில இன ரீதியான வரலாற்று ரீதியான ஒரு போட்டி இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இந்த பின்னணிகளை நம்ம பார்க்கணும். இன்னொன்று, வளைகுடா நாடுகளிலேயே இராணுவ வலிமை மிக்க ஒரு நாடு என்று சொன்னால் ஈரான், அதுக்கு அடுத்தது ஈராக். இரண்டு நாடுகளில் தான் அதிகமான பொறியாளர்கள் இருக்கிறார்கள், இரண்டு நாடுகளில் தான் அதிகமான விஞ்ஞானிகளும் இருக்கிறார்கள். அப்ப இஸ்ரேலை எதிர்ப்பதற்கான இயல்பான அறிவாற்றல் வந்து இந்த ரெண்டு நாடுகளிலும் இருக்கிறது. அதே போன்று சதாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஈராக்குடைய படையும் வலிமையாக வைத்திருந்தார். கொமேனி இருக்கும்போது ஈரானுடைய படையும் வலிமைப்படுத்தினார். இந்த இருவருமே பலஸ்தீனத்தின் மீது அதீதமான அக்கறை உள்ளவர்கள். வளைகுடாவில் இருக்கக்கூடிய மற்ற நாடுகளெல்லாம் தங்களை ஒரு வணிக நாடுகளாக மட்டுமே அறிவித்துக் கொண்டிருக்கின்றன. கத்தார் மட்டும்தான், அதாவது அல் ஜசீரா ஊடகம் இயங்கக்கூடிய அந்த கத்தார் நாடு மட்டும்தான் அமைதி பேச்சுவார்த்தை, அரசியல் நடவடிக்கைகளில் சுமூகத்தை ஏற்படுத்துவது என்று நார்வே, ஸ்வீடன் போன்ற நாடுகள் ஏற்கனவே செய்து வந்த அந்த பணிகளை இப்போது முன்னெடுத்து வருகிறது. கத்தாரை தவிர இதர அரபு நாடுகள் தங்களுடைய வணிகத்திலும் பொருளாதாரத்திலும் கச்சா எண்ணெய் ஏற்றுமதியிலும் தங்கள் நாட்டு குடிமக்களுடைய நலனில் மட்டும்தான் அக்கறை காட்டுகிறார்கள். பலஸ்தீன விவகாரத்தில் கண்டனங்களை வெளிப்படுத்துகிறார்கள். தங்களுடைய மனிதாபிமான உதவிகளில் மட்டுமே கவனம் செலுத்துகிறார்கள். இராணுவ நடவடிக்கையில் அவர்கள் ஈடுபடுவதில்லை. அந்த அளவுக்கு அவர்களுக்கு சக்தியும் இல்லை. ஈரானிடம் அந்த சக்தி இருக்கிறது. இது இஸ்ரேலுக்கு பிடிக்கவில்லை, அமெரிக்காவுக்கு பிடிக்கவில்லை. அதனால தான் ஈரான் ஈராக்கு போரை வந்து தூண்டி விட்டது பெரிய சதி திட்டம்.
தூண்டி
அவருடைய எனர்ஜி, அறிவாற்றல், வளம் எல்லாமே போரில் அழிந்து போகணும்னு நினைச்சாங்க. இது ஒரு பெரிய சதி. இன்னைக்கு ஈரான் அதையெல்லாம் கடந்து தன்னுடைய இராணுவ வல்லமையை பெருக்கி ரஷ்யாவுக்கே ஆயுதங்களை கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய நாடாக முன்னேறி இருக்கு. இஸ்ரேல்கிட்ட அமெரிக்கா உதவியோடு அணுகுண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஈரானிலும் அதே போல் அணுகுண்டு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில்தான் அந்த புவிசார் அரசியலில் ஒரு ஏகாதிபத்திய போட்டி இருக்கக்கூடிய நிலையில் பலஸ்தீன விவகாரம் இதிலே முதன்மை வகிக்கிறது. முஸ்லிம்களுடைய மூன்றாவது புனிதத்தலம் இருக்கக்கூடிய இடம் வந்து பைதுல் முகத்தஸ், அது இருக்கிறது வந்து ஜெருசலேம், பலஸ்தீனில். அதனுடைய உரிமையை நிலைநாட்டுவதில் ஒரு பெரும் பங்கு எல்லாருக்குமே இருக்கிறது என்று சர்வதேச முஸ்லிம் சமூகம் கருதுகிறது. இதில் ஈரான் தன்னுடைய நிலையை வந்து உறுதிப்படுத்துகிறது. இது வந்து மற்ற அரபு நாடுகளை ஒப்பிடுகின்ற பொழுது ஈரானுடைய அரசியல் பார்வையும் போர் நடவடிக்கையும் இஸ்ரேலுக்கு அச்சத்தை கொடுக்கிறது.
ஈரான்.
இந்த நிலையில தான் லெபனான்ல வந்து மக்கள் ஆதரவு பெற்ற லெபனானை பாதுகாக்கக்கூடிய ஒரு அரசு சாரா படையாக hezbullah இருக்கு. அந்த hezbollah வை வந்து பயிற்சிப்படுத்தியது ஈரான் என்பது எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயம். அந்த hezbollah வுடைய தலைவர்களை தாக்குகின்ற போது, லெபனானை தாக்குகின்ற போது ஈரானுக்கு இயல்பாகவே கோபம் வந்தது. முடிந்தவரை இந்த சிக்கலில் போரில் ஈரானை வம்புக்கு இழுத்துவிட வேண்டும் என்பதிலே அமெரிக்காவும் இஸ்ரேலும் திட்டமிட்டு காத்திருந்தன.
ஏன்னா அவங்களுக்கு 2004ல இருந்தே போர்
இருக்கு. இதுல வந்து இதை புரிந்து கொண்டு ஈரானும் முடிந்தவரை இந்த போரை தவிர்த்தது. நல்லா புரிந்து கொள்ளணும். தன்னுடைய அதிபரை இழந்து, வெளியுறவுத்துறை அமைச்சரை எதிர்ந்து, சில வருடங்களுக்கு முன்பாக அதனுடைய யூசுப் சுலைமானி என்ற ஒரு முக்கியமான படைத்தலைவரை ஈராக்கில் பறிகொடுத்து, அடுத்தடுத்து சுற்றிலும் இருக்கக்கூடிய அபாயங்கள் நேருவதையும் உணர்ந்து வேற வழி இல்லாமல் தான் இந்த போரை ஈரான் நடத்தியிருப்பதாக நான் கருதுகின்றேன்.
இழந்து
குறிப்பாக பலஸ்தீனத்தில் நடக்கக்கூடிய அட்டூழியங்களை உலகம் முழுக்க பார்த்தவர்கள் இதுக்கு ஒரு முடிவே இல்லையா, ஈரானை யாருமே தட்டி கேட்க முடியாதாங்கிற ஒரு நேரத்தில் ஈரான் எடுத்து இஸ்ரேலை தட்டி கேட்க முடியாதா என்ற ஒரு கோப அலைகள் உருவான நேரத்தில் சரியாக இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கிறது. இதில் கவனிக்கணும், நம்ம இஸ்ரேலுடைய தாக்குதல் எல்லாம் குடியிருப்புகளின் மீது, மருத்துவமனைகளின் மீது, கல்விக்கூடங்களின் மீது, குழந்தைகளின் மீது, மிக முக்கியமாக அகதி முகாம்களின் மீது மக்களை அடித்தது.
குழந்தை
ஆனால் ஈரானுடைய இந்த தாக்குதல் என்பது இஸ்ரேலுடைய இராணுவ தளங்கள், விமானப்படை தளங்கள், ஆயுத கருவிகள் உள்ள இடங்கள், அவர்களுடைய உளவு அமைப்பு மொசாத் இருக்கக்கூடிய இடங்கள் என்று குறிப்பார்த்து அதை மட்டுமே தாக்கியிருக்கிறார்கள். இப்போ நாம் என்ன நினைக்கிறோம்னு சொன்னோம்னா, அந்த போர்களெல்லாம் அந்த ஏவுகணைகள் பாய்கின்ற காட்சிகளெல்லாம் பார்க்கும்போது ஏதோ தீபாவளி பட்டாசு வான வேடிக்கையில் இருப்பது போல தோணலாம். ஆனால் இதில் பாதிக்கப்படுவது மக்கள். இஸ்ரேலாக இருந்தாலும், ஈரானாக இருந்தாலும், பலஸ்தீனமாக இருந்தாலும், லெபனானாக இருந்தாலும், சிரியாவாக இருந்தாலும், ஏமனாக இருந்தாலும் 90% அப்பாவி மக்கள் தான். இந்த போர் தேவையில்லை, போர் முடிவுக்கு வர வேண்டும் என்பதுதான் நம்ம எல்லாருடைய விருப்பமும். இந்த போர் நீடிக்க வேண்டும் என்பது அமெரிக்காவுடைய விருப்பம். ஏன்னா அப்பதான் அமெரிக்காவுடைய ஆயுத தொழிற்சாலைகள் சுறுசுறுப்பாக இயங்கும். அதை காரணமாக காட்டி இதர வளைகுடா நாடுகளை தன்னுடைய கதகதப்பில் வைத்திருக்கலாம். அந்த நாடுகளுக்கு நான் தான் காவலன் என்று சொல்லி அந்த நாடுகளுக்கு ஆயுதங்களை ஏற்றுமதி செய்யலாம், தன்னுடைய படைக்கு தேவையான செலவினங்களை ஈடு செய்யலாம். இப்படி பல கணக்கு அமெரிக்கா வச்சிருக்கு. அமெரிக்கா என்ன நினைக்குது, இன்னொரு பக்கம் நீ தாக்குங்க, ஆனா ஈரானுடைய அணு உலைகளை எதுவும் தாக்கிவிடாதீங்க பாபிங்க. ஏன்னா அணு உலைகளை தாக்குனா ஈரான் என்ன செய்யுமோங்கிறது யாருக்குமே தெரியாது.
என்ன டென்ஷன்.
அப்ப என்ன ஆகும், உலகத்தில் பெரும்பகுதி அழிஞ்சு போயிடும். மனித உயிர்கள், விலங்கினங்கள், பறவைகள் எல்லாமே அழிஞ்சு நாசமா போயிடும். இந்த பயமும் அமெரிக்காவுக்கு இருக்கு. அதனால தான் நீ அடி, அவனும் உன்னை அடிக்கட்டும், ரெண்டு பேருக்கு மத்தியில் போர் நடக்கட்டும், போர் நான் நாட்டாமையா இருக்கேன். ஆனா அணு உலைய நீ கையை வச்சிடாத, கையை வச்சிடா நிரந்தரமா எல்லாரும் அழிஞ்சு போயிடுவோம், யாருமே இருக்க மாட்டோம். இந்த கவலை தானே தவிர போர் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பது அமெரிக்காவுக்கு விருப்பம் இல்லை. நம்மை போன்றவர்கள் தான் போர் அமைதி பேச்சுவார்த்தையின் மூலமா தீர்க்கப்பட வேண்டும் நம்ம சொல்றோம்.
ஆனா இஸ்ரேல் தரப்புல இருந்து இந்த ஏவுகணை நம்ம பார்க்கும்போதே தெரியுது, கிட்டத்தட்ட 15 நிமிஷம் நான் ஸ்டாப்பா வந்துட்டு இருக்கு. அதே ஏவுகணை தாக்குதல் நம்ம சென்னை மாதிரியான இடங்கள்ல நடந்திருந்தா பாதிப்பு ரொம்ப பெரிய அளவுல இருந்திருக்கும். ஆனா இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் அதை நாங்க வானத்திலேயே தாக்கி ஓரளவு அழிச்சிட்டோம், அயன் பாம் அந்த மாதிரி டெக்னிக்கலா நாங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா தான் இருக்கோம் ஆயுதங்கள் அடிப்படையில் அப்படின்றாங்க. அது உண்மையா? நிஜமாவே அங்க அந்த அயன் பாம் அதெல்லாம் வச்சிருக்காங்களா? அயன் டோம் அப்படின்றது
போரில் யார் சாதித்தார்கள், யார் வெற்றி பெற்றார்கள் என்று பார்ப்பது ஆரோக்கியம் அல்ல. ஏனென்று சொன்னால் மனித உயிர்கள் அழிகின்றன, பேரவளங்கள் ஏற்படுகின்றன, மனித வளங்கள் அழிகின்றன, மனிதர்களுடைய உழைப்பு வளங்களை தான் கட்டிடங்களை கட்டுறோம், எல்லா விதமான முன்னேற்றங்களையும் செய்யறோம், எல்லாமே அழியுதுல. ஆனால் இதில் பெருமைப்படத்தக்க ஒரு விஷயம் இல்லை. ஆனால் நீங்கள் கேட்டதுக்காக நான் சொல்றேன், இஸ்ரேல் வந்து தங்களை யாரும் அசைக்க முடியாத அயன்டோமை பெற்றிருக்கின்றோம், வான்குறையை, பாதுகாப்பான வான்குறையை பெற்றிருக்கிறோம், டெக்னாலஜி இருக்குங்குது. எந்த இராணுவ உதவிகளும் வெளியளவில் இல்லாமல், ஒரு அரசே இல்லாமல் ஹமாஸ் படையினர் அவர்களை தாக்கி அடித்தார்களா இல்லையா? அதுவே பெரிய தோல்வி. இப்போ ஈரான் வந்து 181 ஏவுகணைகளை வீசியதாக சொல்கிறார்கள். இதில் பெரும்பாலானவற்றை இஸ்ரேல் வீழ்த்தவில்லை. அமெரிக்காவுடைய அங்கிருந்த போர்க்கப்பல் மூலமாக சென்ற பேட்ரியட் தடுப்பு ஏவுகணைகள் அதை வழிமறித்து தாக்கியிருக்கின்றன. இஸ்ரேல் மட்டுமே இதில் ஈடுபடவில்லை, அமெரிக்காவும் இன்னும் பல நாடுகளும் துணை நின்றிருக்கின்றன.
அமெரிக்காவுடைய பெரிய சப்போர்ட் இருக்கு.
ஆனால் ஈரான் தன்னந்தனியாக அனுப்பியிருக்கு. எந்த பாதிப்பும் எங்களுக்கு ஏற்படலைன்னாங்க. நல்லா புரிந்து கொள்ளுங்க. முதல் நாள் அப்படி சொன்னாங்க. அடுத்த நாள் வரக்கூடிய காணொலியில் பார்த்தீங்களா, விமான ஓடுபாதைகள், அவங்களுடைய மொசாது தலைமையகம், இன்னும் பல கேந்திர முக்கிய இராணுவ முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியில் தாக்கப்பட்ட காணொலிகள் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டிருக்கு. ஆக இஸ்ரேல் வந்து ஒரு பெரிய பாதிப்பை சந்திச்சிருக்கு. ஆனாலும் தன்னை பற்றிய பிம்பம் மக்களிடம் கலைந்து விடக்கூடாது என்பதற்காக நாங்கள் இராணுவ வலிமையோடு இருக்கிறோம், பெரிய இழப்பு ஒன்றும் இல்லை, பெரும்பாலான ஈரானுடைய ஏவுகணைகளை தாக்கி அழித்து விட்டோம் என்று வீண் பெருமை பேசிக் கொண்டிருக்கிறது. இதுல வீண் பெருமை பேசுவதற்கு எதுவும் இல்லை. ஈரான் வெற்றி பெற்றுச்சா இஸ்ரேல் வெற்றி பெற்றுச்சாங்கிற முக்கியம் அல்ல.
ஈரான்லயுமே அதை கொண்டாடுறாங்க தானே சார்? அங்க இருந்து வரக்கூடிய அந்த ஏவுகணைகள்லாம் ஒரு ஏவுகணையோட அந்த ஒரு பாகம் கிடைத்திருக்கு, அதை வைத்து ஈரானுடைய மக்களுமே அதை கொண்டாட நிகழ்வா தானே ஒரு சில இடங்கள்ல பாக்குறாங்க.
போர் வெறியால் தூண்டப்பட்டவர்கள் உலகமெங்கும் இருக்கிறார்கள். போர்களில் வந்து பேரழிவு ஏற்படுகிறது என்பதை புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் உலகில் குறைவு. தங்கள் நாட்டுக்கு கிடைத்த வெற்றியாக கருதுகிறார்கள். இதுதான் தேசியவாதங்கிறது. இதைத்தான் பெர்னார்ட் ஷா சொன்னார். உலகமெங்கும் தூண்டப்படக்கூடிய தேசியவாதம் தான் போருக்கும் பேரழிவுக்கும் வித்திருந்தார் பெர்னார்ட் ஷா. ஒவ்வொரு நாட்டிலையும் தேசியவாதங்கிற பேரில் தங்கள் நாடு செய்யக்கூடிய போரையும் தங்கள் நாடு செய்யக்கூடிய அரசியல் வெளிவிவகார தவறுகளையும் நியாயப்படுத்தக்கூடிய மக்கள் அதிக அளவில் உருவாவது உலக அமைதிக்கு நல்லதல்ல. இப்போ ஈரான் வந்து இஸ்ரேல் அடிச்சிருச்சு என்பதற்காக ஈரானில் ஒரு பெரிய கொண்டாட்டமாக இருக்கு. அது இப்படி இந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது நமக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, ஒரு வருடமாக பாலஸ்தீனத்தை சக்கையாக பிடிந்து அடித்து துவைத்திருந்த நேரத்தில் இந்த இஸ்ரேலை தட்டி கேட்பதற்கு யாருமே இல்லையா என்ற சூழல் இருந்த போது நம்முடைய நாடு சாதித்திருக்கின்ற பெருமையில் அவர்கள் கொண்டாடலாம்.
சரி.
ஆனால் இது கொண்டாடத்தக்க ஒரு விஷயம் அல்ல.